அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறளில் அறத்துப்பால் அதிகாரம் 23, ஈகை, 227வது குறள். பாத்து ஊன் மரீ இயவனைப் பசி என்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. பலரோடும் பகுத்துண்ணும் பழக்கம் உடையவர்களை பசி என்னும் தீய நோய் அணுகுவதில்லை. தீப்பிணி என்பது ஞான ஒழுக்கங்களை அழித்து அதனால் வரும் துன்ப செயலை குறிப்பிட்டிருக்கிறார். தனக்கு மருத்துவன் தானாவதால் பசிப்பிணி வராது என்பது பொருள். தீப்பிணி என்பது தன் வயிற்றில் இருக்கும் ஜடராக்னியானது தாம் பிறருக்கு இட்டு உண்ணும் ஈகை உடையவனாக இருப்பதால் எப்பொழுதும் வறுமை நோய் சேராது என்பது கருத்து. பிரம்மச்சாரி, வானப்பிரஸ்தன், சந்நியாசி என்ற மூன்று ஆசிரமத்தில் உள்ளவருக்கும், அகதிகள், தரித்திரன் முதலானவருக்கும், பித்ரு, தேவர், விருந்தினர், உறவினர் முதலியோருக்கும் தான் சம்பாதித்த பொருளை பங்கிட்டுக் கொடுத்து தான் உண்ணுவதால் பசி என்ற நோய் தீமை வராது என்று கூறுகிறார். 222, 223, 224, 225, 226, 227 இந்த ஆறு குறளாலும் ஈதலின் சிறப்பு கூறப்பட்டது. நன்றி, வணக்கம்.